அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கை ஜோதிட முறை என்பது நம்முடைய எதிர்காலத்தை கணித்து சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட முறை. கை ஜோதிடத்தில் பல்வேறு விதமான குறியீடுகள் இருக்குது. சில குறியீடுகள் நம்ம வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயத்தையும் நமக்கு வருகின்ற அதிர்ஷ்டத்தையும் முன்கூட்டியே சொல்லும். இந்த திரிசூலம் என்ற ஒரு குறியீடு நம்ம கையில் எந்த இடத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும், இந்த திரிசூல குறியீடு இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள் என்ன? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த கைரேகை முறையில் திரிசூலத்தை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் திரிசூலம் என்பது எதை குறிக்கும் அப்படின்னா மூன்று சக்திகளை அடங்கிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற விஷயத்தையும், பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் என்ற மூன்று தெய்வங்களையும், சரஸ்வதி, லக்ஷ்மி, சக்தி என்ற மூன்று தேவிகளையும் குறிக்கும். மேலும் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற மூன்று காலத்தையும் குறிக்கக்கூடியது இந்த திரிசூலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த திரிசூலம் என்பது இந்த அளவுக்கு பல்வேறு விதமான சிறப்புகள் வாய்ந்தது. இந்த திரிசூலம் நம்மளுடைய கையில எந்த இடத்துல இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நவகிரகங்கள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்துவமான பண்புகளும் சிறப்புகளும் உண்டு. தனிப்பட்ட நபருக்கு குறிப்பிட்ட ஒரு கிரகம் நல்ல நிலையிலோ ஆட்சியிலோ உச்சியிலோ அமைந்திருந்தால் அதன் மூலம் அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படும். கை ஜோதிடத்துல புதன் மேடை என்பது சிண்டுவரலுக்கு கீழ் இருக்கக்கூடிய பகுதியை சொல்லுவாங்க. இந்த புதன் மேட்டில் இந்த திரிசூலம் போன்ற ஒரு அமைப்பு இருந்தால் புதனுடைய அருளும் ஆசியும் அவர்களுக்கு நிறைவாக கிடைக்கும். புதன் பகவான் என்பவர் தொழிலுக்குரிய ஒரு கடவுள். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அறிவு, நுண்ணறிவு அதிகமாக கிடைக்கும். மேலும் ஒரு விஷயத்தில் இறங்கும் போது அந்த விஷயம் நம்மளுக்கு வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமா என்று அதை ஆராயக்கூடிய சக்தி அவர்களுக்கு நிறைவாக கிடைக்கும். அடுத்து சூரியமேடு என்பது மோதிர விரலுக்கு கீழ் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை குறிக்கும். இந்த இடத்துல இந்த திரிசூலம் போன்ற ஒரு அமைப்பு குறியீடு இருந்துச்சு அப்படின்னா அவர்கள் மிகவும் தைரியசாலியாக இருப்பார்கள். மேலும் அதீதமான செல்வத்தை சேர்க்கக்கூடிய சக்தி கிடைக்கும். மேலும் அவர்கள் நீண்ட ஆயுளுடன் வாழக்கூடிய யோகமும் கிடைக்கும். மேலும் சிறந்த தலைமைத்துவம் தன்மையும் சக்தியும் அறிவும் அவர்களுக்கு இருக்கும். ஒரு குழுவையோ அல்லது ஒரு நிறுவனத்தையோ நல்ல முறையில் வழிநடத்தக்கூடிய திறமையும் அறிவும் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அடுத்து சனிமேடு என்பது நடுவிரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியை சொல்லுவாங்க. இந்த சனிமேட்டில் யாருக்கு இந்த திரிசூலம் போன்ற ஒரு குறியீடு இருக்கோ அவர்கள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைவார்கள். மிகவும் கம்பீரமான ஒரு தோற்றத்தை உடையவர்களாக இருப்பார்கள். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அதை கடந்து வரக்கூடிய வல்லமையும், மேலும் எவ்வளோ பெரிய வழக்கு பிரச்சனை வம்பாக இருந்தாலும் அதை தீர்த்து ஜெயிக்கக்கூடிய சக்தியும் அவர்களுக்கு இருக்கும். மேலும் இவர்கள் கர்ம பலன் மீது அதீத நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். நாம் ஒரு தப்பு செஞ்சால் அதுக்கான பலனை அனுபவிச்சு தான் ஆகணும். அதுபோல் எந்த தப்பும் செய்யாமலும் தப்பு செய்தால் அந்த பலனை, கர்ம பலனை நம்பிக்கையுடன் எடுத்துக்கொண்டு வாழக்கூடிய நபராகவும் விளங்குவார்கள்.
குருமேடு என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி ஆள்காட்டி விரலுக்கு கீழ் இருக்கக்கூடிய பகுதியை குறிக்கும். இந்த குருமேட்டில் இந்த திரிசூலம் போன்ற ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா குரு பகவானுடைய பரிபூர்ண ஆசியும் அருளும் அவர்களுக்கு நிறைவாக இருக்கும். குரு பகவானுடைய பரிபூர்ண ஆசியும் அருளும் அவருக்கு நிறைவாக இருக்குது அப்படின்னா அவர்கள் கல்வியில் நல்ல உயர்ந்த நிலை அடைவார்கள். மேலும் நல்ல ஞானமும் அறிவும் அதிகமாக இருக்கும். இதன் மூலம் புதிய கண்டுபிடிப்புகள், புதிய விஷயங்களை உருவாக்குவதில் சிறந்தவராக விளங்குவார்கள். மேலும் சிறந்த ஒரு ஆலோசகராக அவர் விளங்குவார்கள். அவரை நம்பி வரக்கூடியவர்களுக்கு பிரச்சனையிலிருந்து காப்பாற்றக்கூடிய யோசனையும் பிரச்சனை வராமல் தடுக்கக்கூடிய புத்திமதியும் சொல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு அறிவிருக்கும். குரு பார்த்தால் கோடி நன்மை என்பார்கள். அந்த அளவுக்கு குருமேடு என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் திரிசூலம் போன்ற ஒரு அமைப்பு குறியீடு இருந்துச்சு அப்படின்னா குரு பகவானால் அவர் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். சிறந்த வாழ்க்கை துணை அவர்களுக்கு அமைவார்கள். நல்ல ஒரு புத்திர பாக்கியம் ஏற்படும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் சிறந்த வழிகாட்டியாக விளங்கக்கூடிய ஒரு குருவுடைய ஸ்தானத்தில் அவர் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டுவார். சுக்கிரமேடு என்று சொல்லக்கூடிய பகுதி கையில் கட்டவிரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியை குறிக்கும். இந்த சுக்கிரமேட்டில் திரிசூலம் போன்ற ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னா அவர் வாழ்க்கையில் எந்தவித குறையும் கஷ்டமும் இல்லாமல் நீண்ட ஆயுளும் பரிபூர்ண ஆரோக்கியத்துடன் இருக்கக்கூடிய சுகபோக வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு தன்மை கொண்டவராக அவர் இருப்பார். வாழ்க்கையில் பொதுவாக சில கஷ்டங்கள் வரும் போகும். ஆனால் இவர் வாழ்க்கையில் பெரும்பாலும் அதீதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வெற்றிகளும் அதிகமாக இருக்கும். தோல்விகள் கஷ்டங்கள் என்பது மிக குறைந்த அளவே இருக்கக்கூடிய ஒரு நபராக இவர் இருப்பார். பொதுவாக சுக்கிரமேடு ஒருவருக்கு சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா கை ஜோதிட முறையில் அவர் வாழ்க்கையில் எந்தவித குறையும் இல்லாமல், எந்தவித கடன் பிரச்சனையும் இல்லாமல், எந்தவித நோய் நொடியும் இல்லாமல் சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு நபராக திகழ்வார். நோய்கள் வரும், கடன் வாங்குவார். ஆனால் இவை அனைத்தும் அவருக்கு மிகப்பெரிய மன உளைச்சலும் வேதனையும் தரும் அளவுக்கு இல்லாமல், வந்ததும் தெரியாமல் போனதும் தெரியாமல் அந்த அளவுக்கு அவருக்கு மிகவும் குறைந்த அளவே வாழ்க்கையில் கடனும் நோயும் ஏற்படும் அளவுக்கு இருக்கும். சுக்கிரமேடு என்பது ஒருவருடைய கையில் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில் அதீதமான கஷ்டங்களை எதுவும் அனுபவிக்காமல் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையுமே அதிகமாக அனுபவிக்கக்கூடிய ஆக சிறந்த மனிதனாக அவர் விளங்குவார். அந்த சுக்கிரமேட்டில் இந்த திரிசூலம் போன்ற ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் நிறைந்திருக்கும். அடுத்து கைஜோதிடத்தில் சந்திரமேடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா சுண்டு விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பகுதி சந்திரமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய பகுதி தான் சந்திரமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரமேட்டில் ஒருவருக்கு இந்த திரிசூலம் போன்ற ஒரு அமைப்பு இருந்தாலோ அல்லது சந்திரமேடு சிறப்பாக இருந்தாலோ அவர் வாழ்க்கையில் மிகவும் கந்தரவன் போல மிகவும் அழகாக அனைவரையும் கவர்ந்திருக்கக்கூடிய உடல் வாக்கு கொண்டிருப்பார். மேலும் அவருக்கு கிரியேட்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்றவரை காட்டிலும் இவர் சிந்திக்கக்கூடிய முறை, செயல்படக்கூடிய முறை மிகவும் தனித்துவமாகவும் அனைவரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய வகையில் இவருடைய படைப்பாற்றல் இருக்கும். இவருடைய கற்பனை திறனும் இவருடைய கலைத்திறனும் வந்து பார்த்தீங்கன்னா அளவிட முடியாது. அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் மிகவும் பிரம்மாண்டமாகவும் மிகவும் பிரமிப்பாகவும் இருக்கும். அந்த அளவுக்கு உயர்ந்த அளவு சிந்தனையும் உயர்ந்த அளவு கற்பனை திறனும் மிகவும் நுணுக்கமாக மிகவும் புதுமையாக யோசிக்கக்கூடிய அறிவு இவருக்கு இருக்கும். இந்த சந்திரமேடு இவருக்கு சிறப்பாக இருந்தாலோ அல்லது கை ஜோதிட முறையில சந்திரமேடு இருக்கக்கூடிய பகுதியில் இந்த திரிசூலம் போன்ற ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா இவருக்கு ஹை லெவல் கிரியேட்டிவிட்டி திங்கிங் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அனைவரையும் கவர்ந்து இருக்கக்கூடிய பேச்சு, உடல் வாக்கு இவருக்கு இருக்கும். இவர் யோசிக்கிற விதமும் செயல்படுற விதமும் ரொம்பவும் கவர்ச்சியாக இருக்கும். இவர் உடுத்தக்கூடிய ஆடை மிகவும் நேர்த்தியாகவும் புதுமையாகவும் இருக்கும். இவர் பேசக்கூடிய வார்த்தை, பேசக்கூடிய விதம் அனைவரும் கவர்ந்திருக்கக்கூடிய வகையில் இருக்கும். இவர் கலைத்துறையில் இருப்பதன் மூலம் மிகப்பெரிய ஒரு புரட்சியையும் மிகப்பெரிய சிறந்த படைப்பையும் இவர் உருவாக்குவார். அடுத்து கேதுமேடு அப்படின்ட்டு சொல்லக்கூடிய பகுதியில் இந்த திரிசூலம் போன்ற ஒரு அமைப்பு இருந்தால் ketu என்பவர் ஞானத்தையும் ஆன்மீகத்தில் ஒரு தெளிவையும் உயர்வையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த பகுதியில் இந்த திரிசூலம் போன்ற ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கள் ஆன்மீகத்தில் ஆழ்ந்த சிந்தனையும் புதிய ஆராய்ச்சிகளையும் புதிய நிலையை அடையக்கூடிய முக்தி என்று சொல்லக்கூடிய நிலையை அடையக்கூடிய வல்லமையும் யோகம் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த ketu மேட்டில் திரிசூலம் போன்ற ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க தாங்க வாழ்க்கையில் வாழ்க்கைனா என்ன அப்படின்னு உணரக்கூடிய, மற்றவர்களுக்கு உணர வைக்கக்கூடிய ஞானம் பெற்றவர்களாகவும் ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த நிலையை அடையக்கூடிய யோகம் பெற்றவர்களாகவும் விளங்குவார்கள். அவர்களுக்கு நடக்கப் போவதை முன்கூட்டியே அறியக்கூடிய ஞானமும் நடந்து முடிந்ததை சொல்லக்கூடிய அமானுஷ சக்தியும் நிறைந்தவர்களாக அவர்கள் விளங்குவார்கள். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கையில் நான் சொன்ன இடங்களில் எந்த இடத்துல இந்த திரிசூலம் போன்ற அமைப்பு இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயங்கள் இப்போ உங்கள் வாழ்க்கையில் நடக்காட்டாலும் எதிர்காலத்தில் நிச்சயமாக இந்த திரிசூலம் போன்ற குறியீடு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் உயர்வையும் உண்டாக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.